Hey, match match. இங்க பாருங்க, எல்லோ கலர் cosmos செடி தாங்க. இந்த செடியில் இருக்கிற விதையெல்லாம் இப்போ நான் பறிக்க போகிறேங்க. அதுக்கு தாங்க இந்த வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இதோ இதுதாங்க விதை. இதோ இதுதாங்க விதை எடுக்க போகிறது. பாருங்க, இது பாருங்க, இதாங்க விதை. இது பாருங்க, இதோ இதெல்லாம் விதை தாங்க. எடுத்து அப்படியே காய வச்சுட்டு நம்ம செடியை விதை போட்டோம்னா முளைக்குங்க. இது பாருங்க, முத்திச்சா இல்லையான்னு பார்க்கணுங்க. இந்த மாதிரி கருப்பாக இது உள்ளே வருங்க. இது வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, இன்னும் முத்தலைங்க. இதை பாருங்க, இதில் முத்தி இருக்குது பாருங்களேன். இதுதாங்க, இதோ கருப்பு கருப்பாக வரும் பாருங்க விதை. இதை பார்த்தீங்களா, இதோ கருப்பாக இருக்குது, இதுதாங்க விதை. இதை எடுத்து நம்ம போட்டோம்னா விதை முளைஞ்சி இந்த செடி உருவாகுங்க. அதுதாங்க இன்றைக்கி பறிக்கிறோங்க. இப்போது நிறைய ஏற்கனவே இருந்தது பறிச்சுட்டேங்க. இப்போ 1 2 இருக்கிறதையும் இதை பறிக்கிறேங்க. நம்ம இப்படி நசுக்கி பார்த்தோம்னாவே இதில் விதை வந்திருக்கா வரலையான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க. இதை பாருங்க, இதெல்லாம் விதை தாங்க. பாருங்க, இதில் பிரித்து பார்த்தாவே கருப்பாக வந்திருக்கு பாருங்க, அதுதாங்க விதை. மற்றதை நம்ம கீழே விட்டுட்டோம்னா அதுவே கூட தானாக இதை மாதிரி மலர்ந்து கொட்டிடுங்க. அதுக்கு முன்னாடி இதை பறிக்கணுங்க. இதை பாருங்க, எவ்வளோ விதை பாருங்க, ஃபுல்லாக விதை தாங்க. இதை பிரித்து நம்ம போட்டோம்னாவே முளைஞ்சிடுங்க. இந்த விதை பறிக்கிறதுக்காக தாங்க நாங்கள் இப்போ மாடிக்கு வந்திருக்கோங்க. இதை பாருங்க எவ்வளோ வந்திருக்கு. இதெல்லாம் விதை தாங்க, ஃபுல்லுமே விதை தான். இதெல்லாம் உங்களுக்கு தான் இந்த தரேன்னு சொல்லியிருக்கோங்க. இதாங்க விதை. அவ்வளோதாங்க. இன்னும் பூத்து முடிஞ்சிச்சுன்னா இந்த விதையெல்லாம் பறித்து மொத்தமாக உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணி விடுறேங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதுதாங்க இனிமேல் செய்ய போகிறது என்னோடய வேலை தாங்க. தேங்க்யூங்க, ரொம்ப நன்றிங்க. subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, hi, hello, bye.